ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to Critics Mohan. ரீசெண்டா தமிழ்ல ரிலீஸ் ஆன ரெண்டு மூவிஸ் என்னங்கிறத இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம லிஸ்ட்ல இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் மூவி என்னன்னு கேட்டீங்கன்னா Veerayi Makkal. Two thousand twenty ஃபோர்ல தமிழ்ல ரிலீஸ் ஆன ஒரு ஃபேமிலி டிராமா மூவி. முத்துக்கு முத்தாக மாயாண்டி குடும்பத்தார் மூவி ஸ்டைல ஒரு படம் பண்றேன்னு சொல்லி பயங்கரமா சொதப்பி வச்சிருக்காங்க. சிம்பிளான ஒன் லைன் ஸ்டோரி என்னன்னு கேட்டா, வீராயிங்கிற அம்மாக்கு பாத்தீங்கன்னா மூணு பசங்களும் ஒரு பொண்ணும் இருக்காங்க. எல்லாருமே கல்யாணம் ஆகி வாழ்க்கையில செட்டில் ஆனாலும் குடும்பத்துல சண்டை சச்சரவு வந்து எல்லாருமே பிரிஞ்சு போய் தனித்தனியா இருக்காங்க. அதுல மூத்தவருக்கு பாத்தீங்கன்னா ரெண்டு பசங்க இருக்காங்க. அதுல ஒருத்தர் பாத்தீங்கன்னா அத்தை பொண்ணை பார்த்து புடிச்சு போய் குடும்பத்தை ஒண்ணு சேர்த்தா பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு ஆசைப்பட்டு குடும்பத்தை ஒண்ணு சேர்க்க திருவிழா டைம்ல பிளான் பண்ணி ஆடு வெட்டலாம்னு நினைக்கிறாங்க. அப்ப வரக்கூடிய பிரச்சனை என்ன, குடும்பம் ஒண்ணு சேர்ந்துச்சா, குடும்பம் எதனால பிரிஞ்சுச்சுங்கிற பிளாஷ்பேக் ஹீரோக்கு தெரிய வந்ததும் நடக்கக்கூடிய பிரச்சனை என்னங்கிறத ஒரு காமெடி ஃபேமிலி கலாட்டா டிராமாவா பிரசன்ட் பண்ணியிருக்காங்க. பட் படத்துல எதுவுமே இன்ட்ரெஸ்டிங்காவும் என்கேஜிங்காவும் இல்லை. சீரியல் பாக்குற டோன்ல ஜவ்வா இழுத்து வச்சிருக்காங்க. படம் ரொம்ப சட்டிலா சிம்பிளா இருந்துச்சு. சொந்தக்காரங்க நம்மளுக்கு எவ்வளவு முக்கியங்கிறத வலியுறுத்துற மாதிரியான மெசேஜை மட்டுமே சொல்லி எமோஷனலா ஹேண்டில் பண்ண ட்ரை பண்ணிருக்காங்க. பட் படத்தோட கான்ஃபிளிக்ட் பயங்கர வீக்கா இருந்துச்சு. கேரக்டரைசேஷனை இன்னும் பெட்டரா போர்ட்ரேட் பண்ணி காமிச்சிருக்கலாம். பெர்ஃபார்மன்ஸ் எல்லாருமே ஓகேஷான டோன்ல எஃபோர்ட்டே இல்லாம நடிச்சிட்டாங்களோன்னு நீங்களே ஃபீல் பண்ற லெவலுக்கு பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப சிம்பிளா இருந்துச்சு. ஸ்டோரியில கண்டென்ட் பத்தலைங்கிறது இந்த மூவி பார்க்கும்போது நீங்களே தெரிஞ்சுப்பீங்க. ஃபேமிலி டிராமால எமோஷன்ஸும் ஃபீல் குட் டிராமாவும் மலையாள மூவி ஸ்டைலுக்கு யாராலையும் பிரசன்ட் பண்ண முடியாதுங்கிறத திரும்ப திரும்ப ப்ரூவ் பண்ற மாதிரி தான் தமிழ் சினிமால ஃபேமிலி டிராமாவை போட்டு சொதப்பிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப ப்ரெடிக்டபிளாவும் ஃபிளாட்டாவும் தான் இருந்துச்சு. பல தமிழ் சினிமா கதையோட ஒரு சிம்பிளான டெம்ப்ளேட் ஸ்டோரி தான் இங்க எடுத்து ரீக்ரியேட் பண்ணிருக்காங்க. படத்துல சென்டிமெண்ட்டை தாண்டி வேற எதுவுமே ஸ்ட்ராங்கா இல்லைங்கிறது இந்த மூவி பார்க்கும்போது உங்களாலேயே ஃபீல் பண்ண முடியுங்க. ஸோ போர் அடிச்சா டைம் பாஸ்க்காக பார்த்து என்ஜாய் பண்ற மாதிரியான பிலோ ஆவரேஜான மூவி தான் இது. இந்த வீராயி மக்கள் மூவிக்கு நம்ம தரக்கூடிய ரேட்டிங் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா த்ரீ அவுட் ஆஃப் டென். நம்ம லிஸ்ட்ல இருக்கக்கூடிய செகண்ட் மூவி என்னன்னு கேட்டீங்கன்னா கலன். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல ரிலீஸ் ஆன Tamil crime thriller drama movie. Deepa, அப்புக்குட்டின்னு ஏகப்பட்ட பேர் நடிச்சிருக்காங்க. சிம்பிளான ஒன் லைன் ஸ்டோரி என்னன்னு கேட்டீங்கன்னா, ஹீரோ ஃப்ரெண்டு, அம்மா, மாமான்னு சொல்லி ஜாலியா நார்மலான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்காரு. இந்த பக்கம் சிவகங்கையில அதே ஊர்ல கஞ்சா வித்துக்கிட்டு ஒரு கும்பல் சுத்திக்கிட்டு இருக்குது. அந்த கும்பல்னால ஹீரோ ஃப்ரெண்டோட தங்கச்சிக்கு ஒரு பிரச்சனை வர ஹீரோ அந்த பிரச்சனையை தட்டி கேட்க நம்ம கதையோட ஹீரோவை வில்லன் கேங் முடிச்சு கட்ட அதுக்கு ஹீரோவோட அம்மாவும் மாமாவும் சேர்ந்து பண்ணக்கூடிய சம்பவம் என்னங்கிறது இந்த மூவி பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ஒரு ரிவெஞ்ச் த்ரில்லர் டிராமாவா பிரசன்ட் பண்ணிருக்காங்க. ஜாதியை மையப்படுத்தி எடுத்திருக்கக்கூடிய கான்ட்ராவர்ஷியல் த்ரில்லர் மூவி ஸ்டைல்ல தான் இந்த மூவியை போர்ட்ரேட் பண்ணிருக்காங்க. எதுவுமே படத்துல பெருசா ஒர்க் அவுட் ஆகல. இவங்க சொன்ன எமோஷன்ஸ் ஆகட்டும், லாஜிக், ரீசனிங், ரிசர்வேஷனை பத்தின ஒரு பேசிக் நாலேஜ் கூட இல்லைங்கிறது கண்டிப்பா இந்த மூவி பார்க்கும்போது நீங்களே தெரிஞ்சுப்பீங்க. குண்டு சட்டியில குதிரை ஓட்டி அம்பேத்கர் போட்டோவையும் சுபாஷ் சந்திர போஸ் போட்டோவை காட்டினா மட்டுமே படம் ஓடிடும்னு நம்பி படத்தை எடுத்து வச்சிட்டாங்களோ நீங்களே ஃபீல் பண்ற லெவலுக்கு தான். அதுல எந்த ஒரு கண்டென்ட்டையுமே கரெக்டா ஃபோக்கஸ் பண்ணி எடுக்காம விட்டாங்க. கேரக்டரைசேஷன் எல்லாம் பயங்கர வீக்கா இருந்துச்சு. ரூரல் ஆக்ஷன் டிராமானதுமே முத்தையாவை இன்ஸ்பயர் பண்ணி அவரோட லைட் வெர்ஷன்ல படம் பண்றேன்னு டைரக்டர் இறங்கிட்டாரோன்னு நீங்களே ஃபீல் பண்ற லெவலுக்கு பல சீன்ஸை உருட்டி பரட்டி எடுத்து வச்சிருக்காருங்க. ஒரு சமூகத்தை ஒரு சமூகத்தை சேர்ந்த ஜாதி பிரச்சனையை இவங்க பேசணும்னு நினைச்சிருந்தாலும் அதை கரெக்டா ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா ஓப்பனா பேசியிருந்தா எந்த பிரச்சனையுமே வந்திருக்காது. பூசி மெழுக்கி நான் தான் பெரிய ஆளு, என் கை தான் உயர்ந்திருக்கணுங்கிறது என் கையை நான் உயர்த்தி காட்டுறேன்னு சொல்லி ஜாதி பெருமை பேசி காணாம போன படத்துல இதுவும் ஒரு படம்னு கண்டிப்பா நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. இந்த மூவி டென் கோட்டா ஓடிடி பிளாட்ஃபார்ம்ல இருக்கு. டைம் இருந்தா செக் அவுட் பண்ணி பாருங்க. படத்துல ஏகப்பட்ட ஃபிளாஸ் இருக்கு. ஒரு பிலோ ஆவரேஜான ஆக்ஷன் ட்ரிவன் த்ரில்லர் டிராமாவா தான் இதை பிரசன்ட் பண்ணியிருக்காங்க. இந்த கலன் மூவிக்கு நம்ம தரக்கூடிய ரேட்டிங் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா two point four out of ten. And படத்துல எதுவுமே ரியலிஸ்டிக்கா இல்லாம போயிடுச்சு. பயங்கர டிராமாட்டிக்காவும் ஓவர் எக்ஸாகரேட் பண்ணி தற்கொலை தடத்தோட உச்சக்கட்டத்துல நிறைய சீன்ஸ்ல டைலாக திணிச்சு எழுதி வச்சிருக்காங்கிறது இந்த மூவி பார்க்க உங்களால தெரிஞ்சுக்க முடியுங்க. இந்த டூ நன் மூவி செக்மெண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, சப்போர்ட் பண்ணி. இந்த வீடியோ பிடிக்கலாமா இருக்கா டிஸ்லைக் அடிச்சு கமெண்ட் பண்ணி. நம்ம டெலிகிராம் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்துடும். Tata, bye, see you and love you all.